ஒரு இளைய சமுதாயத்தை வந்து அவ- அவர்களை ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு அறிவு சார்ந்த ஒரு மனிதர்களாக அவர்களை வளர்த்து இந்த போதைப் பொருள் பாவனையில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க அவர் கூறுகின்ற ஒரு கருத்து அது வந்து ஒரு அரசியல் இல்லை என்று வந்து சுந்தரவல்லி அவர்கள் வந்து விஜயை வந்து ஒரு ம், ஒரு நக்கல் துணியில் கூறியிருக்கின்றார். அது வந்து எப்படி இவ- இப்படிப்பட்ட ஒரு விடயம் எப்படி அரசியல் தன்மை இல்லாமல் போயிருக்கிற அந்த உற்று நோக்கி பார்த்தால் இந்த திராவிடர்களை பொறுத்த வரைக்கும் ஒருவர்களை அஹ், நல்வழிப்படுத்தி அவர்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவது அவர்களுக்கு வந்து அஹ், அது வந்து விருப்பமும் கிடையாது, அது ஒரு நல்ல ஒரு அரசியலும் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்றது என்னன்னு சொன்னால் அது கள்ளச்சாராயம், நல்ல சாராயம், இந்த கனிம வளங்களை வந்து கொள்ளையடிப்பது, லஞ்சம், ஊழல், கொலை, இப்படிப்பட்டதை செய்தால் மட்டும்தான் அவர்களின் பார்வையில் வந்து அரசியலை தவிர நல்ல விடயங்களை அஹ், பேசுகின்ற போது அவர்களுக்கு வந்து அது ஒரு வித்தியாசமான என்னடா இது ஒரு ஒரு ஒத்துக்கொள்ளாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் சும்மா சுந்தரவல்லி மட்டுமல்லாமல் இந்த கொத்தடிமைகள் அனைவருமே விஜய்க்கு எதிராக கொந்தளித்து கொண்டிருப்பார் கொ- கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து மிக முக்கியமான காரணம் விஜய் அவர்கள் கூறிய அத்தனை விடயங்களும் வந்து நேரடியாக திமுகவைத்தான் தாக்கியுள்ளதை தவிர வேறு எந்த ஒரு கட்சிக்கும் அது வந்து பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் அவர்கள்தான் அஹ், அந்த ஊழல்களும் சரி, இந்த போதைப் பொருட்களும் சரி, மற்றது படிப்பு அறிவு இல்லாத மிக பதவிகளில் அதிகமாக இருப்பது இந்த திராவிட கட்சிகள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சுந்தரவல்லி அவர்கள் வந்து வெகுண்டெழுந்து அஹ், விஜய் அவர்களை வந்து ஒரு ம், ஒரு கொச்சைப்படுத்தும் விதமாக அவர் பேசியிருப்பது வந்து ஒரு நகைப்புக்குரிய விடயம்தான். இவர்கள் வந்து எப்படி ஒரு ம், முற்போக்குவாதிகள் என்று ம், தங்களை நினைத்து கொண்டு பேசுகிறார்கள் என்று நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு காமெடியாகத்தான் இருக்கின்றது.